இதெல்லாம் என்னுடைய தகப்பனார் காலமானவர்.
நாளென் செய்யும்.
தெற்கு வீதியால உள்கட்டுமான பணிகள் கருடன் சுற்று. எங்கட தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக சரவணை நிற்கிறோம். சரவணை வேலாயுத சுவாமி கோயில் நூற்றாண்டுகள் பழமையான இந்த கோயிலில் இன்றைக்கு முதலாம் நாள் திருவிழா, கொடியேற்ற திருவிழா பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. அதாவது 12 நாள் திருவிழா இங்கே நடக்கும். இன்றைக்கு முதல் நாள் திருவிழா கொடியேற்ற திருவிழா இன்றைக்கு மிக விமர்சையாக நடக்க இருக்குது. வெளிநாடுகளில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளி ஊர்களில் இருந்தெல்லாம் இன்றைக்கு பக்தர்கள் வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இந்த கொடியேற்ற திருவிழா என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நாங்கள் சொன்ன வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம்.
நான் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறேன்.
அப்போ வந்தது
வந்தது இன்றைக்கு 3 நாள் ஆயிடுச்சு.
திருவிழாக்காக தான் வந்ததா?
திருவிழாக்காக தான் வந்தேன்.
ஆ
முதல் இது ஒரு மடமாக இருந்தது. கதிர்காமம் சென்று வந்தவர்கள் அன்னதானம் கொடுக்கணுமன்றதுக்காக இந்த மடத்தில் வச்சு தான் அன்னதானம் கொடுத்தவர்கள். அப்போ அந்த மடத்தை நாங்கள் ஒரு முருகனை வேலை வச்சு வணங்கி ஒரே ஒரு திருவிழா தான் நடக்கிறது. அது இன்றைக்கு பரிணாம வளர்ச்சி அடைந்து 10 திருவிழா நடக்குது.
12.
12 தீர்த்தத்தோட 12, திருக்கல்யாணத்தோட 12, 10 திருவிழா இன்றைக்கு 12 நடக்குது.
ஆ
முதல் முதல் சகடையிலான் தேர் ஓடுனது. இன்றைக்கு நல்ல இதில் ஓடிக்கொண்டிருக்கு. அதை தொடர்ந்து நாங்கள் 4 நாயன்மார்ட்ட குருபூசையும் செய்த நாங்கள் சைவ இளைஞர் மன்றம் என்ற உருவாக்கி 4 குருபூசையும் செய்த நாங்கள் அன்றையிலிருந்து இந்த கோயில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. உறுதியில் வந்து நான் அப்போ தனாதிகாரியாக வந்தேன். நான் அப்போ தனாதிகாரியாக வரப்போகைக்கு என்னட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் முழுக்க என்னட்ட வந்துட்டுது.
ஆ ம்
அதில் அந்த உறுதியிலேருந்து இந்த இடத்துக்கு தேவபிரமண்ட வசனம் இருந்தது. அதன் அப்படியே அந்த தேவபிரமண்ட ஒரு பேரை நான் வச்சேன். நான் சைவ இளைஞர் மன்றத்துக்கு தனாதிகாரியாக இருந்தேன். நான் 4 குருபூசையையும் செய்த நாங்கள் இன்றைக்கு எல்லாம் பரிணாம வளர்ச்சியிலே இருக்குது. இது என்னுடைய சித்தப்பா வச்ச அரச மரம்.
ஆ
நான் நினைக்கிறேன் ஒரு 300 வருஷத்துக்கு மேற்பட்ட வயசு இருக்கும். இப்போ இதெல்லாம் தரித்து தேர் ஓடுறதுக்காக தரிக்கப்பட்டிருக்கு. இந்த இதெல்லாம் என்னுடைய தகப்பனார் காலமானவர். அதன் ஞாபகார்த்தமாக இந்த கோபுரத்தை கட்டி கொடுத்துருக்குறோம்.
ஆ.
மனதில் துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாச்சரமதாலே, இகபர சௌபாக்கியமருள்வாயே, பசுபதி சிவாக்கியமுணர்வோனே, பழனி மலை வீற்றரும் வேலா, அசுர சிறை வாட்டி மிகவால, அமர சிறை மீட்ட பெருமாளே, அமர சிறை மீட்ட பெருமாளே.
வேலாயுத சுவாமியுடைய கொடியை ஐயா தலையில சுமந்து வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பின்தொடர்ந்து பக்தர்கள் வர்றதை நான் காணலாம் பாருங்க. தொடர்ந்து பிள்ளையார், முருகன், வள்ளி தெய்வானே பக்தர்கள் தங்களுடைய தோள் மீது சுமந்த வண்ணம் வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுல கும்பம் வைத்து கும்பத்துல அம்மனை பிரதிஷ்டை செய்து இதுல பூ போடுற காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த பிள்ளையார் எலி வாகனத்தில் அமர்ந்திருக்க காணக்கூடிய மாதிரி தொடர்ந்து மயில் வாகனத்துல முருகன் வள்ளி தெய்வான அமரப்ப பாருங்க. இதுல பிள்ளையாருக்கு தீபம் காட்டுற காணக்கூடிய மாதிரி தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வானைக்கு ஐயா தீபம் காட்டி கொண்டிருக்கிறேன்.
कृत्वा फलवर्गताम्बूलं नैवेद्य नीराजनम्। अत गन्ध श्रोत्र चक्षु जिह्वा प्राण प्राण अपान ध्यान उदान समान नागकूर्म कर्कर देवदत्त धनञ्जय इडापिङ्गला सुषुम्ना गान्धार अग्निजिह्वा आरोपण शुभमुहूर्ते।
பிள்ளையார் முருகன் வள்ளி தெய்வான இப்போ உள்வீதி சுத்த போயினம். தொடர்ந்து முருகப்பெருமான தூக்குற காட்சி மிக அழகாக இருக்குது. அலங்கார கந்தனுக்கு மலர் மாலைகள் சூடியிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல தீபங்காற்ற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தெய்வங்கள் பக்தர்களுடைய தோல்ல மிதந்து வார காட்சியை நாங்கள் இந்த இடத்துல காணலாம். எவ்வளவு அழகான காட்சின்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து இந்த கோயிலுடைய உள்கட்டுமான பணிகள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இங்க உள்ள மக்கள் எந்த தூர தேசங்கள்லையும் சரி, வெளிநாடுகள்ல இல்லை உள்நாடுகள்ல வேற வேறு இடங்கள்ல இருந்தா கூட இந்த கோயில் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்துடுவாங்க. தொடர்ந்து இந்த இடத்துல மேள தாளங்கள்லாம் வாசிக்க காணலாம். தற்பொழுது வெளிவீதி முதலாவதாக பார்த்தீங்கன்னா அண்ணன் பிள்ளையார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். முருகனுடைய அண்ணன் பிள்ளையார் முதலாவதாக வார காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல முருகன் வள்ளி தெய்வான வந்து கொண்டிருக்கிறார். இதுல கருடன் சுத்திரனை காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்கோ. சாமி வெளி வீதி வந்த கையோட வெளியால சாமி வந்த கையோடையே கருடனும் இங்கே வந்திருக்கேன்னு காணலாம்.
தெற்கு வீதியால் முருகன் அலங்கார கந்தன் அழகாக வாரதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகாக வந்து கொண்டிருக்கிறார். உச்சி வெயிலையும் பொருட்படுத்தாது பக்தர்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நவ சந்தி பூஜை நடந்து கொண்டிருக்குது பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல நவ சந்தி பூஜை நடந்து கொண்டிருக்குது. பாருங்க என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. இது ஐயா தீபம் காட்டுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
சங்கரப்பிரிய சங்கசன்னிபதுங்கமங்கள விக்கிரகம் டிங்கு டிக்குகதால தத்தமி குஞ்சிதஸ்வய நிர்தகம் கீதராகவ முரபகோஜித சீததேகஜலாதிபம் பாசபாணி மகரவாகன வருணதேவமுபாஸ்மஹே தத்தத் பாசபாணி மகரவாகன வருணதேவமுபாஸ்மஹே தத்வா சாமி பிரமணா பந்தமானோ பிரஜாஹாட்டோ அகோயிடமானோ வருணோ கபோத்தகம் சமான.
எங்களுடைய முருகன் எங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லி நிறைய பக்தர்கள் வெளிநாடுகளில் வசித்தாலும் சரி, இலங்கையிலே வெவ்வேறு மாவட்டங்களில் வசித்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்து தங்களுடைய முருகனை ஆற தழுவி தோள் மீது சுமக்கிற காட்சியை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பல பேர் இந்த இடத்துக்கு இப்படி வந்திருக்கணும். கோயிலுடைய வாசலுக்கு தற்போது சாமி வந்து நிற்கிறத காணலாம். தொடர்ந்து நாதஸ்வரம் மேள கருவிகள் இசைக்கிற ஆட்கள் தொடர்ந்து போய் முருகன் வள்ளி தெய்வான பிள்ளையாரை சுற்றி வந்து மேளம் அடிக்கிறதையும் நாதஸ்வரம் வாசிக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து சாமி உள்ளுக்கு போகிற காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
1980 78ஆம் ஆண்டிலே புதிய சித்திரத்தேர் அமைப்பதற்கெல்லாம் ஆயத்தங்கள் செய்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது 83ஆம் ஆண்டு கலம்பரத்தை தொடர்ந்து எங்களுடைய கோயிலுடைய திருப்பணிகளும் அந்த இதழும் இடைபெற்று கொண்டு போனாலும் 1990ஆம் ஆண்டிலே நாட்டை விட்டு இடம்பெயர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வன்னி பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்து போனாலும் 1997ஆம் ஆண்டிலே மீண்டும் இங்கு மீள்குடியேற்றம் நடைபெற்று அதன் பின்னர் புனருத்தாரணம் செய்யப்பட்டு 2004ஆம் ஆண்டிலே மீண்டும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மூலஸ்தானம்லாம் கட்டப்பட்டு திருவிழா நடைபெற்றது.
வணக்கம். வணக்கம். அப்படி விடையிடாம போல.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் வந்து சரவணன் தான் என் சொந்த இடம்.
ஆஹா, என்ன மாதிரி திருவிழா நடந்தது?
ஓ, நான்
கொடியேற்றம் தானே?
ஓ, நேற்று சாந்தி, இன்னைக்கு கொடியேற்றம்.
ஆ, அப்போ அடிக்கடி வாரதா கோயிலுக்கு?
நான் இங்கே பக்கத்தில் தான் வீடு இருக்குது.
ஆ, ஒவ்வொரு நாளும் வர்றது.
ஒவ்வொரு நாளும் வருவோம்.
ஆஹா, அப்போ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ கோயில்கள் இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஓ, அது மாஸ்டர் இதால் தான் கொஞ்சம் நல்லா வந்து கொண்டு இருந்தது.
ஆ ஆ,
ஓ, அவள் தான் ஆரம்பத்துலேருந்து இதை வளர்த்து கொண்டு வந்தார்.
இப்போ சின்ன வயசு அனுபவங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இந்த கோயிலில்?
ஓ, நாங்கள் தேவாரம் படிக்க ஓ, இப்போ சின்ன வயதில் வந்து விசில் அடியெல்லாம் பண்ணி
சின்னாக்களா எல்லாம் வந்து எல்லாம் போயிருப்பீங்க. ஆ
அதை நான் அப்போ தேவாரம் படிக்கிறது ஒவ்வொரு கிழமையும் வருவோம்.
ஆ,
வெள்ளிக்கிழமையில் நல்ல இதாக வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னும் மேலே வரும்.
அப்போ ஊருண்ட மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்கு?
இப்போ தான் நான் டெவலப் பண்ணி கொண்டு வருது.
ஓ ஓ,
ஏன்னா கொஞ்சம் காலம்
ஆகும் என்ன, இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் போலயா?
ஆகும் ஆகும்.
ம் ம் ம். சரியா, நன்றியா.
கால சூழ்நிலை வெயில், அதால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தண்ணி வசதி அது வேறு
ஆ ஆ
மக்களுடைய இடப்பெயர்வு அதனால் கொஞ்சம் மக்கள் தொகை எங்களை தீவகத்தை பொறுத்த மட்டும் குறைவாக இருக்கின்ற போதும் இப்பொழுது வர வர மக்கள் தொகை கூட கூட.
முன்னேறி கொண்டு வருது. இப்போ ஓ, கூடிக்கொண்டு வருது.
ஆஹா.
ஒவ்வொரு திருவிழாவுக்கும் கூடிக்கொண்டே வருது.
அண்ணா எங்கேருந்து வரீங்களா அண்ணா?
நான் கொழும்பிலேருந்து வரேன் ஐயா.
ஆ
இந்த கொடியேற்றத்துக்கு வந்தது சிறப்பாக நடந்தது, சந்தோஷமாக இருந்தது.
இவன் திருவிழா தான்.
எங்களை திருவிழா எங்கேயும் இங்கே சேர்ந்து நடத்துகிற திருவிழா ஒரு சந்தோஷமாக இருந்தது வந்து போகிறதுக்கு.
ஆஹா, வருஷம் வருஷம் வாரதா?
ஓ, இவன் திருவிழா.
வருஷம் வருஷம் பாடுறது, தேருக்கு வந்து திருப்புகழ்கள் பாடுறது. நான் பாட்டொண்டு பாடி முடிக்கிறேன் ஐயா.
ஆ ஆ,
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சரவணபவன்.
ஓகே ஓகே, சரி, நன்றியா.
சந்தோஷம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றியா.
நன்றியா.
ஓகே, அருமையாக முடிச்சு வச்சிருக்காரு அண்ணா.
ஓ, அதான்.
ஓகே.